நமக்கு தெரிஞ்சவங்க காட்டிலேருந்து எனக்கு இவ்வளோ மாங்காய் கொடுத்து விட்டாங்க. இந்த மாங்காய்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல ஐடியா வச்சுருக்கேன். அதனால தான் கழுவிட்டுருக்கேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மாங்காய் பார் அப்படின்னு சொல்லுவாங்களே, மேங்கோ பார் அப்படின்னு, அதுக்கப்புறம் ஊறுகாய், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கட் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு ஒரு மண்பானையில் வந்து மாங்காய் கட் பண்ணி வச்சுட்டு அது உள்ளே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு கல் உப்பு எது வேணாலும் போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு போடுறது கொஞ்சம் பெஸ்ட்டு, அதனால் கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு. நம்ம மாங்காவோட அளவு பார்த்து கல் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போகக்கூடாது. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் போல் வரமிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதையும் போட்டு விட்றேன். சில பேர் வெறும் உப்பு மட்டும் போட்டு ஊற வைப்பாங்க. நான் எப்பயுமே வந்து வரமிளகாத்தூளும் சேர்த்து போட்டு ஊற வச்சுருவேன். இப்போ வந்து ஒரு 11 மணி போல் தான் இதை ஊற வைக்கிறேன். சாயங்காலம் ஒரு 5 மணி போல் தான் ஊறுகாய் பண்ண போகிறேன். இப்போ சாயங்காலம் ஒரு 5 மணி ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. வெயிலில் வச்சுருந்தேன். அப்பப்போ வரும்போது போகும்போது அப்படியே எடுத்து எடுத்து குலுக்கி குலுக்கி விட்டுட்டு இருந்தேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு வடைச்சட்டியில் ஒரு 4-5 ஸ்பூன் வர்ற மாதிரி வெந்தயம் போட்டுக்கிறேன். நீங்கள் அளவு பார்த்து போட்டுக்கோங்க வெந்தயம். அதுக்கப்புறம் வந்து அதே ஒரு 4 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கிறேன். போட்டு ரெண்டையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் இருக்கணும். கருகுனா டேஸ்ட் வந்து மாறி போயிடும். அதனால் அது வந்து வெடித்து வரும். அந்த நேரத்தில் கொஞ்சமாக அந்த கடுகு வந்து வெடித்து வரும். வெந்தயம் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், கடுகு வெடித்து வருதா, வெந்தயமும் அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பொடுசாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வடைச்சட்டியில் ஒரு 1/4 லிட்ரு போல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ வந்து நான் அந்த இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து உளுந்து சேர்க்காம இருக்கணும், அப்படி இருக்க கடுகு தான் போடணும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டு அரைச்சி வச்சுருக்கோமா அந்த பவுடரையும் உள்ளே போட்டு லைட்டாக வந்து கொதிக்கணும். கொதித்த உடனே நம்ம ஊறுகாயை எடுத்து போட்டுடலாம். ஊறுகாய்னா நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அந்த மாங்காயை எடுத்து உள்ளே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு கிளறது நல்லது, ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் ஏன்னா மாங்காவுக்கு ஒரு நாள் ஊறினா மட்டும் போதும். சில பேர் ஊற வைப்பாங்க, சில பேர் ஊற வைக்க மாட்டாங்க, அப்படியே கூட செய்வாங்க. ஊறுனா கொஞ்சம் உப்பு பிடிக்கும், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்த மிளகாத்தூள் பிடிக்கும் அப்படின்றக்காக தான் நான் ஊற வைக்கிறேன். நல்லா ஊறினால தான் அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா பிடிச்சி வந்திருக்கு மாங்காயில். இப்போ நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற பக்குவம் எப்படின்னா, இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து வெந்துருச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிதிக்கெல்லாம் பார்ப்போம்ல, அப்படிலாம் பார்க்க தேவையில்லை. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்தாவே நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
நல்லா வாசனை வந்து நல்லா கம கமன்னு வருது. ஏன்னா வெந்தயம் அதுக்கப்புறம் கடுகெல்லாம் போட்டிருக்கோமா, அதனால் வாசனை நல்லா ஜம்முன்னு இருக்குது. அந்த நல்லெண்ணெய் வாசனைக்கு நம்ம ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஏன்னா தண்ணி எதுவுமே படாமல் கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த மாங்காய்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு உப்பு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஏதாவது சாம்பார் வைக்கிறக்கோ இல்லை புளிக்குழம்பு, அப்புறம் அதுக்கப்புறம் மீன் குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்கலாம். இல்லை நம்ம வெறுமனையாக தயிர் சாதம் ஏதாவது சாப்பிடும்போது கூட எடுத்து சாப்பிட்லாம். உப்போட ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாங்காய் ஒரு 3 மாங்காய் எடுத்து என்ன பண்ணேன், தோல் சீவி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி செஞ்சு மேங்கோ பார் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து சூப்பராக இருக்குது. இந்த 3 ஐட்டத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மேங்கோ பார் தான். இந்த மேங்கோ பார் வந்து 90 கிட்ஸ் நிறைய பேத்துக்கு தெரியும். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை செய்யணும் செய்யணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். இப்போ தான் ஆசை நிறைவேறிடுச்சு. அதே மாதிரி செஞ்சதில் வந்து ரிசல்ட்டும் செம. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.